ஹாய், உங்களுடன் நான் அசோகன். பால் உற்பத்தி அதிகரிக்க மூலிகை பயன்பாடு மிக மிக பயனை தரும். இந்த போட்டோவில் பார்க்கும் நமது நாட்டின் பல வகையான மாடுகளின் ஆரோக்கியத்தை பார்க்கலாம். இதில் நான் இப்போ சொல்ல வர்றது என்னன்னா, பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இதில் பார்த்தீங்கன்னா நெல்லி வத்தல், சதாவரி, மஞ்சள் தூள், அஸ்வகந்தா ஆகியவை நல்ல பயனை தரும். நமது இது நாட்டின் மூலிகை பொருளாகும். இது நல்ல ஒரு மாட்டுக்கு பால் உணர்வை தூண்டும், பால் உற்பத்தி அதிகரிக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா முத்து சோளம், அதாவது மக்காச்சோளம்னு சொல்லுவாங்க சில ஏரியாவில். அதில் 1/4 கிலோ மாவு 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு கொடுக்கணும். அதாவது சராசரி 5 லிட்டரு கறக்கிற மாட்டுக்கு 1/4 கிலோ மாவு கொடுக்கணும். அது கூட பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு 1/4 கிலோ. நல்ல மாட்டினுடைய கன்றுக்குட்டி நல்ல ஆரோக்கியத்துக்கு கொடுக்கும். இந்த புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஒரு 1/4 கிலோ கொடுத்தோம்னா மாட்டுக்கும் நல்ல பால் தரத்தை அதிகரிக்கும், கன்றினுடைய வளர்ச்சிக்கும் நல்ல ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கும். கருப்பட்டி வெல்லம் ஒரு 50 கிராமு, அதோட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, இதில் கல் உப்பு ஒரு கைப்பிடி, அதாவது தோராயமாக ஒரு மாட்டினுடைய சாடி அளவு கொஞ்சம், இதையெல்லாம் ஒன்றா சாடியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி கலக்கணும். அப்புறமா அது கொஞ்சம் கல்லாட்டம், ரொம்பவும் இலக்கமாக போகக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. அது மாதிரி கலக்கி அப்புறமா மாட்டுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது மாடு அது மிச்சம் வைக்காமல் அருமையாக சாப்பிட்ரும். இது பால் அதிகமாவதை இந்த மாதிரி முறையை பயன்படுத்தினா பால் உண்மையிலே அதிகமாக வரும். பயன்படுத்தி பாருங்கள். இதில் இன்னொன்று என்னன்னா, இதில் பார்த்தீங்கன்னா பால் மடியே இறங்கவே மாட்டேங்குதுங்க. முதல் கிடேருக்குன்னு நம்ம ஊசி போட்ட உடனே சினையாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 9 மாதம் ஆனால் கூட மடியே இறங்காதுங்க.
ஒரு மாட்டுக்கு மடி செட்டு மிக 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 அவசியம். மடி செட்டு எந்த அளவுக்கு அது வந்து தரமாகவோ இருக்குது, பெருசாகவே இருக்குதோ அந்த அளவுக்கு மாட்டினுடைய பால் உற்பத்தியை அதிகரிக்க பயன்படுத்துகிறது அந்த மடி செட்டு மட்டும்தான். அப்போ என்னன்னா மடி பெருசாக இருக்கணும், மடி நல்லா இறங்கி இருக்கணும், காம்பு நல்லா நீண்ட தரமாக இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்னா 8 மாதம் ஆகி மடியே விடலைங்க, 9 மாதம் ஆகி மடியே விடலைங்க. அந்த மாதிரி இருக்கிற மாட்டுக்கு நமது மூலிகை பொருளான இந்த 4 பொருளையும் வாங்கி பவுடர் பண்ணி போடுங்க. டெய்லியும் ஒரு வேளை காலையிலையோ அல்லது சாயந்தரமோ நாம் சாடி வைக்கும்போது அதில் இதை கலந்து கொடுங்க. ஆட்டோமேட்டிக்கு 9 மாதத்தில் அருமையாக மடி இறங்கிருங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள். நான் மேலே சொன்ன மாதிரி, அதாவது நெல்லி வத்தல், இன்னொன்று சதாவரி, அடுத்து எப்பயும் நம்ம எல்லாத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது மஞ்சள், அஸ்வகந்தா. இந்த நாளையும் வாங்கி மூலிகை கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த நாளையும் வாங்கி பவுடர் பண்ணி கன்று போட 1 மாதம் இருக்கும்போதே போடலாம். அதாவது ஒரு நேரம் காலை மாலை போட்டுக்கிட்டு வந்தோம்னா மடி பெருசாக இருந்தால்தான் பால் அதிகமாக தரும், பால் உற்பத்தி அதிகமாகும். பாலை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கு அந்த ரத்தத்தை வந்து ஃபில்டர் பண்ணி பாலாக மாற்றுறதுக்கு அந்த மடி செட்டு தான் மிக மிக ரொம்ப பயனுள்ளது. அதனால் அது பெருசாகணும்னா இதை வாங்கி பவுடர் பண்ணி போடுங்க. அப்போ தான் கன்று போட்ட உடனே நாம் பால் அதிகமாக கறக்க முடியும், மாடும் பால் அதிகமாக சுரக்கும். இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள், பயன்பெறுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீடியோவில் முதல்ல சொன்னேன், அடர் தீவனம் இந்த செயல்முறையில் கொடுத்தா துளி கூட வேஸ்டேஜ் ஆகாதுங்க. மாடு வேஸ்டேஜே பண்ணவே பண்ணாது. நமக்கு தீவன செலவும் எவ்வளவோ மீதியாகும், நமக்கும் பால் அதிகமாக கிடைக்கும். அடர் தீவனம் கொடுக்கும்போது கெட்டியாக தாங்க கொடுக்கணும். அப்போ தான் மாடு நல்லா அசை போடும். அப்போ தான் மாட்டுக்கு நல்ல ஜீரண சக்தி ஆகும். மாடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா பால் கறக்கும். நாம் கொடுக்குற அத்தனை தீனியுமே நல்லா ஜீரணமாகும். நல்லா ஜீரணம் ஆனால் தான் ரத்தோட்டம் அதிகரிக்கும். ரத்தோட்டம் அதிகரிச்சிச்சின்னா பால் உற்பத்தி அதிகமாகும்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். நமக்கு தெரிந்த ஆலோசனைகளை வீடியோவில் பதிவு பண்ணிருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுடன் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி. மற்றொரு தகவலுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.